எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது கஷ்டங்கள் அனைத்துமே கரைந்தோடி செல்லக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான ஒரு வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுக்கும் ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த அற்புதமான நன்னாளன்னைக்கு ஏற்றி வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான தீபம் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக அனைவருக்குமே கஷ்டங்கள் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழணும், என்றென்றைக்குமே சந்தோஷம் நிலைத்திருக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான ஆசைகள் கண்டிப்பாக இருக்கும். அப்படி அந்த ஆசைகள் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எத்தனையோ முயற்சிகள் செய்து அமைதியான வாழ்க்கையை தான் வாழ்வோம். இருந்தாலுமே நம்மளையும் மீறி வரக்கூடிய பிரச்சனைகளை நம்மளால் சமாளிக்க முடியாத நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். அப்படி அந்த மாதிரியான நிலை உங்களுக்கு எப்பயுமே நீடிச்சுக்கிட்டே இருக்குது. எத்தனையோ முயற்சிகளை செய்தாலுமே கஷ்டங்களை சந்திப்பது மட்டும் குறையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த அற்புதமான கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரம் அப்படின்னே சொல்லலாம். இப்படி இந்த கஷ்டங்கள் அனைத்துமே கரைந்தோடி செல்லக்கூடிய கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு வழிபாட்டு முறையை நீங்கள் கடைபிடித்தாலே போதும், கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் ஓடோடி போயிடும். நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே நம்ம மகாலட்சுமி தாயாருக்குண்டான வழிபாடுகள் அனைத்துமே மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வோம். செல்வ வளம் பெருகுவதற்குண்டான ஒரு அற்புதமான கிழமை எது அப்படின்னு சொல்லி கேட்டால் வெள்ளிக்கிழமை. அப்படி அந்த வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்காக தீபமேற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பார்க்கடல்ல பள்ளி கொண்டிருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவனுடைய அருளும் அவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய அருளும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நெய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நெய் தீபத்தை ஏற்றும் பொழுது வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய காரணத்தால் அவருக்கு உகந்த உலோகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருட்களில் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வெள்ளி காமாட்சி விளக்கோ, வெள்ளி குத்து விளக்கோ, இல்லை வெள்ளி தாமரை விளக்கு எது உங்கள் வீடுகளில் இருக்கோ அதை சுத்தப்படுத்தி நெய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்யும் பொழுது மங்களகரமான பொருட்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், மஞ்சள், குங்குமம் இவை அனைத்தையுமே நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு தட்டில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் நெய் அப்படிங்கிற பொருளானது மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான ஒன்று அப்படிங்கிறதாலையும், வெல்லம் அப்படிங்கிறதும் மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான ஒன்று அப்படிங்கிறதாலையும், இந்த பச்சரிசி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அதில் அன்னபூரணி தாயார் குடிகொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் அந்த பச்சரிசியை சேர்த்து சமைக்கப்பட்ட வெல்லம் அனைத்துமே சேர்த்து வெல்லம், நெய், முந்திரி, ஏலக்காய் இது அனைத்துமே சேர்த்து செய்யப்பட்ட சர்க்கரை பொங்கல் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி எப்பயுமே வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வீட்டு பூஜை அறையில் இந்த மாதிரி மங்களகரமான பொருட்கள் வைக்கிறோம் பார்த்தீங்கன்னா, அதில் வெள்ளிக்கிழமை நாட்களில் குறிப்பாக நம்ம தனியாக இன்னொரு செட்டும் வைக்கணும். இது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அன்றைய நாள் நம்ம வீடுகளுக்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு அந்த தாம்பூலத்தை தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சுமங்கலி பெண்கள் மூலியமாவே மகாலட்சுமி தாயார் வீடுகளுக்கு வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படக்கூடிய காரணத்தால இந்த ஒரு அற்புதமான செயலை செய்யும் பொழுது கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் மனமகிழ்ந்து நம்மளை சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகுவதற்குண்டான அருளை வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலுமே சரி, இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது எல்லா விதமான தோஷங்களும் விலகுவதற்குண்டான அருள் கிடைப்பதாகவும் நம்பப்படுது. இதை தவிர்த்து நம்ம செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், தான தர்மங்கள் செய்வது அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான ஒன்று. அதனால நாளைய தினம் நீங்கள் வீடுகளில் சமைக்கக்கூடிய உணவை நீங்கள் வெளியில பொருட்களை வாங்கி தருவது அப்படிங்கிறது வேற, நீங்கள் வீட்டில் நீங்கள் கைப்பட சமைத்த உணவுப் பொருட்கள், சாம்பார் சாதமோ ரசம் சாதமோ தயிர் சாதமோ எது நீங்கள் செய்வீங்களோ அதில் நீங்கள் கொஞ்சமாக அடுத்தவர்களுக்கு, உணவின்றி தவிக்கக்கூடியவர்களுக்கு குறிப்பாக நீங்கள் தானம் வழங்குவது அப்படிங்கிறத செய்யணும். தானங்களையே தலை சிறந்ததாக சொல்லப்படக்கூடியது தான் அன்னதானம். இப்படி இந்த அன்னதானத்தை தவிர்த்து நீங்கள் வஸ்திர தானம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை வேறு ஏதாவது ஒரு சில பொருட்கள் தேவைப்படக்கூடியவர்களுக்கு வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த விஷயத்தை இந்த அற்புதமான கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாளைக்கு நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அளவில்லா பலன்கள் அனைத்துமே பெற முடியும். சரி, இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது நெய் தீபத்தை வெள்ளி விளக்கில் ஏற்றணும் அப்படிங்கிறத சொன்னேன் பார்த்தீங்களா? அப்படி அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட வழிமுறைகளை கடைபிடிப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க. செல்வ வளங்கள் அனைத்துமே பெருகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அற்புதமான நாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடானது முழு பலன்களையும் பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நெய் தீபத்தில் நம்ம ஒரு சில பொருட்கள் அனைத்தையுமே சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். எந்த மாதிரியான பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் பொட்டு வைப்பீங்க இல்லைங்களா, மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைக்கும் பொழுது அந்த மஞ்சளில் கொஞ்சம் அரகஜா, பன்னீர் இது அனைத்தையுமே சேர்த்து குழைத்து பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. குங்குமம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது தாளம்பூ குங்குமம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இல்லைனாக்கா நீங்கள் சாதாரணமான குங்குமத்தாலையும் பொட்டிடலாம். இப்படி நம்ம வாசனை அதிகப்படியாக ஏன் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த நல்ல நறுமணங்கள் நம்ம வீட்டில் நிறையுது அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த நல்ல நறுமணத்திற்காகவே மகாலட்சுமி தாயார் வந்தமர்வாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால இந்த மாதிரி நீங்கள் விளக்குக்கு பொட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நெய் தீபத்தில் நீங்கள் நெய் விடுவதற்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்தையுமே சேர்க்கணும். ஏலக்காயினுடைய விதை பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த விதைகளை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காயில் எடுத்துக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய விதை பகுதியை மட்டும் நீக்கிட்டு அதை நீங்கள் ஏற்றக்கூடிய அந்த தீபத்துக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் திரி போட்டு நெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதை தவிர்த்து நம்ம பச்சை கற்பூரம் துண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அதை லேசாக நுணுக்கி அதையும் வந்து தீபத்தில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. டைமண்ட் கல்கண்டு இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அதுவும் நம்ம 1-2 சேர்த்துக்கலாம். இந்த கல்கண்டு தீபம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே அது குபேரருக்கு உகந்த ஒரு தீபமாகவும் சொல்லப்படுது. நமக்கு மகாலட்சுமி தாயாருடைய அருள், செல்வ வளத்திற்கெல்லாம் அதிபதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குபேரருடைய அருள் அனைத்துமே ஒரு சேர கிடைக்குது அப்படின்னு சொன்னாலே போதும், கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான பண கஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைப்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி இந்த தீபத்தை நீங்கள் தயார் செய்ததுக்கு அப்புறமா அந்த தீபத்தை எப்படி வைத்து ஏற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பூஜைக்குண்டான தட்டுன்னு எடுத்துக்கிட்டு அந்த தட்டையும் முழுவதுமே சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக பச்சரிசி பரப்பிக்கோங்க. பச்சரிசி பரப்பிட்டு அதுக்கு மேலே நீங்கள் மஞ்சள் குங்குமம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இது கூடவே நம்ம ஒரே ஒரு 1 ரூபாய் நாணயத்தையும் எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் வச்சிருங்க. இந்த பொருட்கள் அனைத்துமே வைத்ததுக்கு அப்புறமா இதுக்கு மேலே நம்ம வைத்திருக்கக்கூடிய வெள்ளி சம்பந்தப்பட்ட விளக்கை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
இப்படி நம்ம அனைத்தையுமே தயார்படுத்தி விளக்க அந்த 1 ரூபாய் நாணயம் மற்றும் பச்சை கற்பூரத்துக்கு மேலே வச்சதுக்கப்புறமா துளசி இலைகள் 1-2 வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். துளசி இலைகளை வச்சுட்டு இதை சுற்றி நம்ம நல்ல நறுமணமிக்க மலர்கள் அனைத்தையுமே கொண்டு அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம அனைத்தையுமே தயார் செய்து நம்ம வீட்டோட பூஜை அறையில் வைத்து நம்ம தீபமேற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நம்மளை சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகுவதற்குண்டான அருள் கிடைப்பதாக நம்பப்படுது. இப்படி இந்த தீப ஜோதி நம்ம வீட்டில் எழுந்தருளும் பொழுது கண்டிப்பாக அந்த தீப ஜோதியில் மகாலட்சுமி தாயாரும் சேர்ந்தே எழுந்தருள்வாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால் இப்போ நான் சொன்ன குறிப்புகள் அனைத்தையுமே கடைபிடித்து தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம தீபம் ஏற்றி வைத்து நான் சொன்ன சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் அனைத்தையுமே வைத்து மங்கள பொருட்கள் அனைத்தையுமே வச்சுட்டு நல்ல நறுமணமிக்க பொருட்களை கொண்டு நீங்கள் அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்யணும். நல்ல வாசனையுள்ள மலர்களாக இருக்கலாம், இல்லை ஜவ்வாதை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறது செய்துக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். இப்படி நம்ம அர்ச்சனை மேற்கொண்டதுக்கு அப்புறமா நாணய அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறது செய்யணும். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 108 முறை நாணய அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம வீட்டில் அனைத்து விதமான மங்களங்களும் அரங்கேறுவதற்குண்டான அருளை பெற்றுத் தருவதாக சொல்லப்படுது. இப்படி இந்த வழிபாடு அனைத்துமே செய்யக்கூடிய சமயத்தில் 3 கிண்ணங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த 3லையுமே நான் சொல்லக்கூடிய பொருட்களை வைப்பது அப்படிங்கிறது செய்யணும். வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கும் பொழுது கல்லுப்பு வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால கல்லுப்பு ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க பச்சரிசி ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கணும். மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய தங்கம் சம்பந்தப்பட்ட பொருள் எதுவாக இருந்தாலுமே அதை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த பொருட்கள் அனைத்தையுமே வைத்து நம்ம வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் அள்ள அள்ள குறையாத செல்வ வளங்கள் அனைத்துமே நிறைவதற்குண்டான அருள் கிடைப்பதாக சொல்லப்படுது. அதே சமயத்தில் நம்மளை சூழ்ந்திருக்கக்கூடிய கஷ்டங்களும் கரைந்தோடி செல்வதற்குண்டான வாய்ப்பும் இருப்பதாக சொல்லப்படுது. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா அனைத்து விதமான கஷ்டங்களும் கரைந்தோடி போகணும், செல்வ வளங்கள் அனைத்துமே நம்ம வீடுகளில் நிறையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான ஒரு வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், எந்த குறிப்பிட்ட பொருட்களை வைத்து வணங்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.